அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று நாக சதுர்த்தி. நாக சதுர்த்திக்கு நம்ம வழிபாடுகள் செஞ்சாலுமே நம்ம அந்த பூஜையில் சொல்லக்கூடிய சில முக்கியமான மந்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட நம்முடைய வீட்டிலே தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த எளிய மந்திரங்களை சொல்லி பாருங்களேன். நிச்சயம் இந்த பாம்புகளால் ஏற்பட்ட தோஷமாக இருக்கட்டும், அந்த ஆபத்துகள் எல்லாமே விலகி நமக்கு சந்தோஷம் மட்டுமே நிலச்சிருக்குங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சதுர்த்தி அப்படின்னு சொன்னோடனே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயக பெருமான் தான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் நம்ம நாக சதுர்த்தின்னு சொல்லி வழிபடுறோம். விநாயக பெருமானுக்கு எல்லா கோவிலையுமே பக்கத்துலேயே நாகங்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய தன்னுடைய இடுப்பிலே வந்து நாகத்தை கட்டியிருப்பார். அதனால தான் நம்ம சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட்டாலே போதும், நாகங்களையும் சேர்ந்து வழிபடுறதுக்கான பலன் நமக்கு பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாக சதுர்த்தியானது நம்ம நாகங்களை மட்டும் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய அந்த பாம்புகளால் ஏற்படுகின்ற தோஷங்கள், நம்முடைய நாகதோஷமாக இருக்கட்டும், ராகுகேது தோஷமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த சதுர்த்தியில் நம்ம சொல்லக்கூடிய சில முக்கியமான மந்திரங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாக சதுர்த்தி வந்து இப்போ எல்லாரையுமே பின்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடாகவே மாறிடுச்சு. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையும் எடுத்தாலுமே நாகதோஷமாக இருக்கட்டும், காலதர்ப்ப தோஷம், அப்புறம் ராகுகேதுவான தோஷம், இப்படி ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கவங்க எல்லாருமே நாக சதுர்த்தி அன்னைக்கு இந்த நாகத்தை வழிபடுறதன் மூலமாக அந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். அப்படிப்பட்டவங்க இன்றைக்கி கோவிலில் போயிட்டு உங்களுக்கு அபிஷேகங்கள் பண்ண முடிஞ்சால் தாராளமான இன்றைக்கி போய் அபிஷேகம் பண்ணலாம். அப்படி அபிஷேகங்கள் பண்ணுறப்ப நம்ம கோவிலே கூட உட்காந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். 27 முறை நம்ம வந்து இந்த நாகராஜருக்குடைய ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். அப்படி யார் ஒருத்தங்க அந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக எப்பேற்பட்ட கால சர்ப்ப தோஷமும் நீங்குங்க. அந்த நாகதோஷமாக இருக்கட்டும், நாகத்துடைய சாபங்கள் இது எல்லாமே போய் நமக்கு உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, திருமணங்கள் கைக்கூடி வர்றது, அதாவது கணவன் மனைவியோட ஒற்றுமை. நிறைய பேர் கணவன் மனைவியாக இருந்துட்டு தனித்தனியாக வாழ்வாங்க. இது கூட நமக்குடைய இந்த நாக தோஷத்துக்கான ஒரு அறிகுறி தான். அப்படிப்பட்டவங்க கூட இது எல்லாமே நம்ம இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், நிச்சயமாக சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வாங்களாம். குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய பேர் காத்திருப்பாங்க. அவங்க இந்த மந்திரத்தை சொல்லி இன்றைக்கி கோவிலில் போய் உங்களால் வழிபட முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லாட்டி வீட்டிலேயே நம்ம எளிய முறையில் சொல்லியிருக்கோம். ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் வச்சு சுவாமிக்கு நிவேதனம் வச்சு அதை நீங்கள் வந்து மண்ணிலையோ செடியிலையோ நீங்கள் விட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 27 முறை நீங்கள் சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட மிக அற்புதமான மந்திரம் ஓம் சர்ப்பராஜாய வித்மகே நாகமணி சேகராய வித்மகே தன்னோ நாகேந்திர பிரசோதயாத். இதற்கான தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்ப்பங்களின் மன்னனே, பேரொளியை கொண்ட நாகமணியை வைத்திருப்பவனே, நாகதேவனே, எங்களையும் எங்கள் குலத்தையும் நீ காத்தருள்வாயாக. இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லி உங்கள் வீட்டிலேயே தீபம் ஏற்றிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும். இதோடு சேர்ந்து எளிய ஒருவரி மந்திரங்கள் ஓம் நாகராஜாய நமக, ஓம் ஆதிசேஷாய நமக, ஓம் வாசுகியே நமக. இதெல்லாம் ரொம்ப எளிமையான ஒருவரி மந்திரங்கள். இதையும் 27 முறை சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள். ராகு கேது தோஷமாக இருக்கட்டும், வேறு எந்த அந்த பாம்புகளால் ஏற்படுகின்ற பய உணர்வு உங்களுடைய வம்ச வழிக்கே இந்த மாதிரி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாகராஜா உங்களை கண்டிப்பாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காத்தருள்வார். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.